எங்கோ பிறந்த ஒரு மகள் உலகத்தில் பல்வேறு நாடுகளில் இறைப்பணியோடு மக்கள் பணி செய்து வந்த ஒரு மகள், எல்லா நாடுகளிலும் சிறிது காலம் சிறிது காலம் தங்கி தங்கி இருந்து பணியாற்றி வந்த ஒரு மகள் இந்தியா என்ற துணைக்கண்டத்திற்கு, பெருநிலத்திற்கு வந்தபோது இந்த நிலத்தை விட்டு இறுதி நொடி வரை செல்லாமல் இங்கேயே தங்கி இருந்து பணியாற்ற வேண்டிய நிலை என்றால் அந்த மகளின் சேவை இந்த நாட்டிற்கு எவ்வளவு தேவையாக இருந்திருக்கிறது என்பதை என் அன்பு சொந்தங்கள், என் அருமை தம்பி தங்கைகள் அறிந்து கொள்ள முடியும். அந்த மகள் நமக்கு போதித்தால் வெறுப்பவர் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நேசிப்பவர் நீங்களாக இருங்கள் என்று கற்பித்தார். அவரே சொன்னார், மந்திரம் ஜபிக்கிற உதடுகளை விட மற்றவர்களுக்கு உதவுகிற கைகளைத்தான் மக்கள் அதிகமாக நேசிக்கிறார்கள் என்று சொன்னார். அமெரிக்க நாட்டினுடைய அதிபராக இருந்தாலும், இந்திய பெருநாட்டின் பிரதமராக அமைச்சராக இருந்தாலும் அவர்கள் அடுத்த நாட்டிற்கு பயணிக்க கடவுச்சீட்டு, உள்நுழைவு அனுமதி அவசியம். ஆனால் உலகத்தில் ஒரே ஒரு மகளுக்குத்தான் அது இரண்டும் அவசியப்படாமல் இருந்தது. எந்த நாட்டிற்கு வேணாலும் எந்த நேரத்தில் வேணுமானாலும் செல்லலாம், எங்கு வேண்டுமானாலும் விரும்பிய இடத்தில் தங்கிக் கொள்ளலாம் என்று உலகம் எல்லா கதவுகளையும் திறந்து வைத்து காத்திருந்தது என்றால் அது ஒரே ஒரு மகளுக்குத்தான். அது நம்மால் போற்றப்படுகிற பெருமகள் அன்னை தெரேசா அவர்களுக்குத்தான். நம்முடைய ஆயர்களைப் போல அமெரிக்காவில் மிகப்பெரிய ஆயர், அவருடைய மகன்தான் இங்கர்சால். அவன் ஒரு முறை கேட்கிறான், இங்கர்சால் அங்கே இருட்டறையில் மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் ஜெபமாலையை உருட்டி கொண்டு, யாரை தேடுகிறீர்கள், யாரை தேடி ஜெபிக்கிறீர்கள், இறைவனையா? வாருங்கள் உங்கள் இறைவனை காட்டுகிறேன் என்று அவன் பேசுகிறான். அதோ பாருங்கள், அதோ பாருங்கள், அங்கு பசித்து கிடக்கும் உங்களுக்கு உணவளிக்க உழுது கொண்டிருக்கிறானே ஒரு உழவன், அவனுடைய உடலிலே வேர்த்து வடிகிறதே வேர்வை துளி, அந்த வேர்வை துளியில் தெரிகிறான் உங்கள் இறைவன், அவதை போய் பாருங்கள் என்கிறான். அவன் உழைத்து உழைத்து நடக்கிற தடத்தில் அந்த காலடியில் அவன் கால் வெடிப்புகளில் இருக்கிறான் இறைவன், அவனை அதை பாருங்கள் என்கிறான். உழைக்கும் மக்களின் வேர்வை துளியில் இறைவனை தேடியவன் இங்கர்சால். அதை போல உழைக்கும் மக்களின் வியர்வையில் இறைவனை தேடிய பெருமகன் தான் நம்முடைய ஸ்டான் லூர்துசாமி அவர்கள், ஸ்டான் சாமி அவர்கள்.
இறைமகன் இயேசுவே அநீதிக்கு எதிராக ஒரு புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் வந்தேன் என்கிறார். அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்ப்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத் என்று நபிகள் நாயகம் கற்பிக்கிறார். அநீதியை கண்டு எதிர்க்க துணிவில்லாதவன் அதை சகித்துக் கொள்கிறான். தொடர்ச்சியாக சகித்துக் கொள்கிறவன் அடிமையாகிறான். இதான் அடிமையின் பிறப்பு. அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது. இது விடுதலைக்கு எல்லா முன்னோர்களும் வைத்த முழக்கம். அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது. இது நமது முன்னோர்கள் அல்ல, உலகத்தின் எல்லா புரட்சியாளனும் முன்வைத்த முழக்கம். அதனால் தான் உயிரினும் மேலானது எமது உரிமை என்ற முடிவிற்கு உலகில் எல்லா புரட்சியாளனும் வந்தான். உயிரை இழக்கலாம், அது தனிப்பட்ட ஒருவனுக்கான இழப்பு. ஆனால் உரிமை இழப்பது என்பது அது ஒட்டுமொத்த தேசிய இனத்திற்கான இழப்பு. சீமான் மரணிப்பது என்பது அவனுடைய குடும்பத்திற்கு அவனுடைய தனிப்பட்ட இழப்பு. ஆனால் என் உரிமை இழப்பது என்பது நான் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற தேசிய இனத்திற்கான இழப்பாக மாறிவிடுகிறது. அதனால் தான் உயிரினும் மேலானது எமது உரிமை, எமது விடுதலை, எம் மக்களின் பாதுகாப்பான வாழ்வு என்ற முழக்கத்தை முன்வைத்து உலகில் நாம் மட்டுமல்ல எல்லா மொழிவழி தேசிய இனங்களும் அந்த அடிப்படை கோட்பாட்டின் வழியே தான் போராடினார்கள். பக்கத்து வீட்டில் இருப்பவன் பசியோடு இருக்கிற போது நீ உணவு அருந்தாதே என்கிறார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர். தன்னை போல் பிறரையும் நேசிப்பாயாக. ஆமென். இதுதான் இறைமகன் இயேசு நமக்கு போதித்தது. நம்முடைய மறைமொழியில் வள்ளுவ பெருமகனார் கூட அப்படித்தான் சொல்ற, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்றுதான் சொல்கிறார். பகுத்துண்டு பல் உறவுகள் அல்ல நம் கோட்பாடு, பகுத்துண்டு பல் உயிர்கள். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. ஈதல் இசைபட வாழ்தல் அதுவல்ல ஊதியம் அல்ல உயர்வுக்கு, அதுவல்லது ஊதியம் இல்லை உயிருக்குங்கிறா. உயிருக்கு கூட சம்பளம் இருக்கு. என்னது? ஈதல் இசைபட வாழ், புகழ்பட வாழ், கொடுத்து பெருமையோடு வாழ். உலகத்தில் மானுடத்தை நேசித்த, உயிர்களை நேசித்த எல்லா ஞானிகளும் போதித்தது ஒரே மாதிரிதான். இறைமகன் இயேசு நமக்கு விதித்திட்ட கோட்பாட்டின்படி வாழ்ந்த மகான் நம்முடைய ஸ்டான்சாமி அவர்கள். தன்னை போல் பிறரையும் நேசிப்பு. ஆன்மீகம் என்பது எது ஒன்றை பார்க்கிறியோ அதை உன்னோடு பொருத்தி நேசி. பூவா நேசி, ஆடா மாடா கோழியா குஞ்சியா, எதை பார்த்தாலும் உன்னை நேசிப்பது போல நேசி. இதுதான் ஆன்மீகம். இதை கற்றுக்கொள்வதுதான் ஆன்மீகம். ஏனென்றால் உலகில் தனித்து எந்த ஒரு உயிரும் இயங்க முடியாது. இது உயிர் தொடர்ச்சி. இது உணவு சங்கிலியின் ஒன்றை ஒன்று ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கும். இது பல்லுயிர் பெருக்கம், பல்லுயிர் சூழல் என்று சொல்லும்.
அது காக்கை செத்தால் என்ன, குரங்கு செத்தால் என்ன, கொக்கு செத்தால் என்ன, யானை செத்தால் என்ன, பூனை செத்தால் இல்லை. பறவைகள் செத்தால் உயிர் உலகில் காடுகள் ஏது? இந்த காடுகள் எல்லாம் மானுடர்கள் விதைத்து வளர்த்த மரங்களா? மலை உச்சியிலே 300 அடி 400 அடிக்கு உயர்ந்து அடர்ந்திருக்கிற மரங்களை விதைத்தது யார்? பூமியிலே விதை பரப்பும் தூதுவர்களாக இருக்கிற பறவைகள் என்பதை நாம் மறந்துவிட்டால் என்ன செய்வது சொல்லு? அந்த காடுகளில் அடர்ந்திருக்கிற மரங்கள் தான் மேகத்தை மழையாக அறுவடை செய்து பூமிக்கு கொண்டு வருகிறது. அங்கிருந்து அருவி ஓடி வந்த ஆறாக மாறி நீர் தந்து அது சோறாக மாறி உயிர் தந்து வாழ வைக்கிறது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் பறவை செத்தால் என்ன, கொக்கு செத்தால் என்ன, எல்லாம் செத்து போகும் ஒரு செய்தி இன்றைக்கு. நாளைக்கு அதை சாவதை பார்க்க நாம் இருக்கிறோம், நாம் சாவதை கேட்க யாரும் இருக்க மாட்டார்கள். இவையெல்லாம் இல்லை என்று. யானை ஒரு முறை உணவு உண்டு கழிவை போடுவது 20,000 விதைகளை தூவுது என்கிறார். அது யார்? நீங்கள் செய்ய முடியுமா அந்த வேலையை? நீங்கள் செய்ய முடியுமா? இங்கே இரையை தின்று எங்கேயோ ஒன்று விதையை தூவுகிறது பறவைகள். அந்த பணியை நீங்கள் செய்ய முடியுமா? இவற்றையெல்லாம் உணர்ந்து தெளிந்து எல்லா உயிர்களையும் நேசிக்காது மானுட பிறப்பு பயனற்றது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அந்த பழங்குடி மக்களுக்கும் ஸ்டான் லூர்துசாமிக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? ஏன் அவர்களுக்காக போறான்? சக மானுடன் ஒடுக்கப்படுகிறான், உரிமை பறிக்கப்படுகிறான். என்ன நடந்தது? இங்கே நம்முடைய அண்ணன் தடாரகிமும் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திகளும் நம்ம பேராயர் ராஜாசிங் ஐயர் அவர்களும் அழகாக எடுத்து சொன்னார். இங்கே அநீதிக்கு எதிராக போராடுகிறவன் எவன் ஒருவனும் தேச துரோகி, பயங்கரவாதி, தீவிரவாதி, நக்சல், இப்படிதான் கட்டமைக்கப்படுவான், இப்படிதான் கட்டமைக்கப்படுவான். இதை நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தேவர் அவர்கள் நமக்கு எப்படி கற்பிக்கிறார்கள்? நீ ஊமையாக இருக்கிற வரை உன்னை தேசப்பற்றாளன், ஜனநாயகவாதி என்பான். நீ உரிமை என்று பேசிவிட்டால் தேச துரோகி என்பான். இதுதான் இங்க நடக்குது. இப்ப நம்மெல்லாம் இப்படி தேச துரோகி, நாங்கெல்லாம் நகர்ப்புற நக்சல்கள், நாங்கெல்லாம் தேச துரோகிகள், ஆன்டி இந்தியன். அவர்கள் அப்பத்தா இந்தியர்கள், நம்ம ஆன்டி இந்தியர்கள். இப்படி ஒரு கதையை கட்டுவாங்க. எவன் அநீதியை எதிர்க்கிறானோ அவனுக்கு என்னன்னா எதையும் எதிர்த்து பேசாது, சகித்துக்க. அடிமையாக வாழ் என்று சொல்வதற்கு போராடி சுதந்திரம் பெற்றோம் என்று சொன்னால் இது மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனை தான் இருக்குதா?
ஏதாவது இருக்குதா? காடு இவனுக்கு வந்து காடு, இவனுக்கு வந்து காடு. இது காங்கிரஸ் ஆட்சியில இவர்கள் தான் ஒப்பந்தம் கொடுக்கிறாங்க. தண்டகாரின் அந்த காடுகளை பச்சை வேட்டை, கிரீன் கண்டர் என்ற அந்த திட்டத்துக்கு வேட்டை போட்டு 200 லட்சம் கோடிகள் இவர்கள் ஒப்பந்தத்துல சொல்றது. 200 லட்சம் கோடி கனிம வளங்கள் அந்த காடுகளுக்குள்ள இருக்கு. அந்த காடுகளை வெட்டி அழித்தால் தான் அந்த மலைக்குள்ள இருக்கிற வளங்களை எடுக்க முடியும். காடை முதல்ல அழிக்கணும். காடை அழிக்க போகிற போது வெளியிலிருந்து பார்க்கிற உனக்கு காடு, எனக்கு அது வீடுங்கிறான் பழங்குடி, ஷெட்யூல் ட்ரைப்ஸ். இது பிரச்சனை எங்கே பிறக்குதுன்னு பார்க்கணும். உனக்கு அது வெறும் காடு, எனக்கு அது வீடு. ஏனால் பல ஆயிரம் ஆண்டுகளாக ஆதியில் மனிதன் வாழத் தொடங்கியது காடுகளில் தான். முள் நம்ம சொல்றாங்க, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று. கல் தோன்றியது, மண் தோன்றல. வயலும் வயல் சார்ந்த இடமும் மிக மிக பின்னாடி தான் தோன்றும். அப்ப மண் தோன்றல, கல் தோன்றியது. கல் தொடங்க அங்கே மானுடன் வாழத் தொடங்குகிறான். அங்கு வாழ்ந்த மக்கள் தான் இன்னைக்கு ஷெட்யூல் ட்ரைப்ஸ் என்றும் பழங்குடி மக்கள் என்றும் இப்படி சொல்றதுக்கு காரணம் ஆதி குடிகள் என்றும் தொல்குடிகள் என்றும். அதனால அவன் தன் வாழ்விடத்தை தற்காக்க போராடினான். முதலில் என்ன போராடினான்? விளக்கமாறு, கட்டை, செருப்பு, அதை வச்சு போராடினான். அதான் அவன்கிட்ட இருந்தது. தன்னிடத்தில் இருந்ததை வைத்து கிளர்ச்சி செய்தான். ஒரே கேள்விதான் என் அன்பு மக்களே, பிறகு அவர்களிடத்திலே ஆயுதங்கள் எப்படி போனது, கையளித்தது யார்? அதான் கேள்வி. தன் மண்ணை காக்க, தன் நிலத்தை காக்க, தன் நிலத்தின் வளத்தை காக்க, தன் வாழ்விடத்தை காக்க போராடியவன் எப்படி குற்றவாளியாக ஆனான்? எப்படி மாவோயிஸ்டா ஆனான்? இதுதான் கேள்வி. இது அந்த மக்களுக்கு மட்டுமல்ல, உலகெங்கிலும் தங்கள் உரிமைக்காக தங்கள் வாழ்நிலத்தை, நிலத்தை, வாழ்விடத்தை பாதுகாக்க போராடிய எல்லோருக்கும் சுமத்தப்பட்ட பாலிச்சொல் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், டெரரிஸ்டுகள், நக்சல்கள், மாவோயிஸ்டுகள். இதுதான். அப்படித்தான் ஈழ தாயகத்தில் நாமும் சுமத்தப்பட்டோம், பிரிவினைவாதிகள், பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் என்று. இன்றும் இங்கே பெரும்பாலானோர் உங்கள் பிள்ளைகள் எங்களை பழி சுமத்துவது மொழி தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், பிரிவினைவாதிகள், சாவனிஸ்டுகள், இப்படிதான் பேசுவாங்க. மொழி வெறியன் சீமான், இனவெறியன் சீமான், அப்படிங்கும்போது நமக்கு ஒரு திமிர் ஏறுது பாருங்க. அப்படியே மொழி வெறியன், இன வெறியன். ஆம், இன்னொரு தடவை சொல்லு. எங்க அண்ணன் கவுண்டமணி சொல்லுவாப்புல, இங்க மறுக்கா மறுக்கா சொல்லு அப்படின்னு ஒரு படத்துல இன்னொரு தடவை சொல்லு, இன்னொரு தடவை சொல்ல கேட்க நல்லா இருக்குடா. ஏன்னா நான் நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்திருக்கிறேன் என்பதை அவன் உறுதி சொல்கிறான். நான் இன உணர்வு மான உணர்வு கெட்டு போகாமல் தன்மானமிக்க தமிழ் மக்களாக நாங்கள் வாழ்கிறோம் என்பதை அது உணர்த்துது. சொல்றா, என்னை சொல்றா. ஆனால் ஒன்றை நாம் உணர்கிறோம், நம்மை மொழி வெறியர்கள் இன வெறியர்கள் என்று சொல்பவன் இன்னொரு மொழியின் வெறியனாக இருக்கிறான், இன்னொரு இனத்தின் வெறியனாக இருக்கிறான். அதனால நம்மளை எளிதா பழி சுமத்தி வீழ்த்த பார்க்கிறான். அப்படி போராடிய மக்களில் அதான் என்ன ஏர்போர்ட் மூர்த்தி அவர் குறிப்பிட்டார், 3000-கணக்கான இளைஞர்களை விசாரணை கைதிகள் என்று உள்ளே ஒன்று கொடுமைப்படுத்தியதை ஒரு குழுவாக வந்து வழக்காடி அவர்களை விடுதலை செய்து விட்டார் என்பதிலே, அவர் விடுதலைக்கு பாடுபட்டார் என்பதிலே மகான் ஸ்டான் சாமி அவர்கள் மீது அதிகாரத்திற்கு கோபம். அதான் பீமா கோரேகான்ங்கிற அந்த ஆபரேஷன்ல வச்சு அவர் அதெல்லாம் சொல்லிட்டாங்க, கைது பண்ணி. நம்ம பேசிக்கிறோம், இந்த நாட்டில தான் மகாவீரர் பிறந்திருக்கான். அவரை பின்பற்றுவெல்லாம் சாலையில போகும்போது ஈ எறும்பெல்லாம் மிதிபற்றுமோன்னு கூட்டிட்டு நடக்கிறான், கையில ஒரு தொடப்பத்தை வச்சு கூட்டிட்டு நடக்கிறான். உயிர்களை கொள்வது பாவம் என்று போதித்த புத்த மகான் பிறந்தது இந்த மண்ணில தான். அகிம்சை முறையில போராடுவோம்னு சொல்லி அகிம்சையை கற்பிச்ச காந்தி மகான் பிறந்தது இந்த மண்ணில தான். அவங்களே பேசுவோம். நமக்கு அதை விட பெரிய மகான்களா உண்டு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேங்கிற வள்ளலார் பெருமகனார் பிறந்த மண். அதை விட உயிர்மை நேயம், அவங்கெல்லாம் மானுட நேயம். நம்ம உயிர்மை நேயம் பேசிய ஒரு இனத்தின் மக்கள். நம்ம மாட்டுக்கு நீதியை சொல்லிட்டான், மண் நீதி சொல்லலாம். கதை விடுறான் தமிழன்பா. இதுக்கு சொல்லு, கண்ணுக்குட்டிய தேர்காலில் வச்சு கொன்னுட்டான் மகன் இளவரசன். சரி, ஒரே மகன், ஆனால் மாட்டுக்கு நீதி சொல்லணும். அதே தேர் சக்கரத்துல ஒரே மகனை ஏத்தி கொன்றான் மனுநீதி சோழன் அப்படின்னு வருது ஒரு இலக்கியம். சரி, அது கதை. ஆனால் கதையில் கூட தமிழன் நீதியை நிலைநாட்டி வாழ்ந்தான் என்பதை நீங்க அதை யோசிச்சு பார்க்கணும், அதை யோசிச்சு பார்க்கணும். எது ஒன்றையும் தமிழர்களுக்கு இல்லாத இழிவுபடுத்தி இழிவுபடுத்தி சிதைச்சான். நம்ம கேட்டுக்கொண்டே இருந்தோம். அப்படித்தான் இந்த மகான் ஸ்டான் சாமி அவர்களினுடைய மரணத்தையும் நாம் சகிச்சோம். என்ன கிளர்ச்சி இருந்தது? மரணத்திற்கு நாங்கள் வருத்த அறிக்கை விட்டோம். அங்கங்கே இரங்கல் இதே போல கூடி வருத்தத்தை பதிவு செய்தோம். அவ்வளவுதான்.
இதை பெரிதாக நடத்தியிருக்க வேண்டும் என்றது என்னுடைய பிழை இல்லை. எங்களுடைய அண்ணன் மைப்பா ஏசராஜ், என்னுடைய தம்பி சகாயராஜ் இவர்கள் தான் பொறுப்பேற்கணும். நீங்க சொல்லியிருந்தா நாங்க இன்னும் பெரிய நிகழ்வா வச்சு நடத்திருக்கலாம். நான் ஏதோ புதுச்சேரி கிட்ட இருந்து வாரேன், இங்க கிழக்கடற்கரை சாலையிலிருந்து வர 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 வந்துகிட்டு இருக்கு, வந்துகிட்டு இருக்கு, வந்துகிட்டு இருக்கு, வேற நாட்டுக்கு வர்ற மாதிரி வந்துகிட்டு இருக்கு. இதை அங்கேயும் மிகப்பெரிய அரங்காக எடுத்து அல்லது பெரிய பொதுக்கூட்டமாக கூட நம்ம நடத்திருக்கலாம். சரி, பொண்ணும் கெட்டு போகல, அடுத்த ஆண்டு நடத்திடுவோம், அது ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் ஏன் இந்த உலகம் வந்து நீங்க எல்லாரும் இருக்கோம், இறைமகன் இயேசுல இருந்து நபிகள் நாயகத்தில இருந்து நம்ம முருகப்பெருமான் ஆறு படை எல்லா குன்றில் இருக்கிறவடெல்லாம் குமர இருக்கிறார். என்னன்னா மலை, ஹீரா மலையில தான் நபிகள் நாயகம் இறையர்களை பெறுகிறார். பல மலை பிரசங்களை இறைமகன் இயேசு செய்திருக்கிறார். எல்லா மலைகளையும் உங்கள் கண்ணு முன்னாடி வெட்டி அறுத்து போகிறார். நான் பேசிய வார்த்தையை மாண்புமிகு நீதியரசர் அப்படியே பதிவு செய்கிறார். நன் பூமி தாயின் மார்பை அறுத்து ரத்தம் குடிக்கிறார்கள் இவர்கள், இந்த பேராசைக்காரர்கள் என்று சொன்னதை அப்படியே பதிவு செய்கிறார். நாளை நம்மிடத்திலே அதிகாரம் வருகிறது. இந்த மண்ணை, இந்த மக்களை, இந்த இயற்கையின் பிள்ளைகள் நாம் பேரன்பு கொண்டு காதலிக்கிற நம்மிடத்திலே அதிகாரம் வந்து விடுகிறது. தண்ணீர் விற்பனைக்கு அல்ல தடை, அது உலக உயிர்களின் உயிர் உடைமை, அது உயிர் தேவை. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கூட சொன்னார்கள் பாருங்க, எந்த உயிரினம் நீங்களே பார்க்கலாம் என் அன்பு தம்பி தங்கைகளே, வலையொலியிலே ஒரு குரங்கு தரத்தி ஓடுது, அந்த பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளையே அது கையில வச்சிருக்க தண்ணி போத்தல கேக்குது. ஒரு பாம்பு, விஷமுள்ள பாம்பு வருது, அது வந்து மயங்கி நிக்குது. அவன் புரிந்து கொண்டு அந்த போத்தலை திறந்து தண்ணீரை கொடுக்கிறான். தண்ணீரை குடித்து விட்டு போகுது. கொத்த வரும் தீண்ட வரும் என்று எண்ணினீர்கள், ஆனால் அது தாகத்தில் நிக்குது. நீங்களே பார்க்கிறீர்கள், மலையில் இருந்துதான் அருவி வந்தது. மலை அடிவாரத்திலே தண்ணி தொட்டியை கட்டி வைக்கிறார்கள் ஆட்சியாளர்கள். எதற்கு? யானை, புலி, சிங்கம், கரடி, காட்டு எருமைகள், ஆடுகள் தண்ணீர் குடிக்க தண்ணி தொட்டியை. காட்சி இருக்கிறது என் உடன் பிறந்தார்களே, எவரும் கடந்து மறந்து போக முடியாது. யானை வருகிறது, அந்த தொட்டியிலே கொஞ்சோண்டு தண்ணி இருக்கிறது, கீழ் அளவிற்கு போய்விட்டது. தந்தம் தும்பிக்கை இருக்கிறதுனால நீளமான அந்த குழாயை அதை விட்டு தும்பிக்கையில உறிஞ்சி குடிச்சிட்டு போயிருது. பிறகு காட்டு எருமைகள் வருது, தண்ணீரை பார்க்குது, அதால் குடிக்க முடியவில்லை, சுத்தி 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 தவிக்குது. அதை பார்த்த மானுடன் வேடிக்கை பார்த்து இருந்து விட்டான் என்றால் இது என்ன பிறப்பு என்பதை பாரு. ஏப்ரல் மே மாதங்களில் தண்ணீர் கிடைப்பதில்லை. நம் தாய்மார்கள் வரிசையாக 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டருக்கு பானை வைத்துக் கொண்டு நிற்கிறார்கள்.
ஆனால் வீட்டில் இருந்தபடி அலைபேசியில் அழைத்து சொன்னார், 50 குடுவை 50 can Apollo water mineral water வேண்டும் என்றால் அந்த தண்ணீரை உடனே கொண்டு வந்து முதலாளி தருகிறானே, எப்படி? எப்படி என் மக்களுக்கு கிடைக்காத நீர் முதலாளிக்கு எப்படி வருகிறது? எப்படி வருகிறது? தண்ணீரை விற்பனை பண்டமாக்கிய தேசம் எப்படி ஒரு நாடாக இருக்க முடியும்? அறிவை வளர்க்கும் கல்வியும் உயிரை காக்கும் மருத்துவத்தையும் மிக உயர்ந்த வியாபார பொருளாக மாற்றிய நாடு நாடா சுடுகாடா? இந்த நாட்டில் பிறந்ததை தவிர இந்த மக்கள் செய்த பிழை. கல்வி எல்லாருக்கும் பொது, மருத்துவம் எல்லாருக்கும் சரியாக சமமாக தரமாக இருந்திருக்கணும். அது ஏன் இல்லை? அரசை நடத்துபவர்களுக்கே உடல்நிலை சரியில்லை என்றால் அரசு மருத்துவமனையில் படுத்து மருத்துவம் செய்து கொள்வது இல்லை. தனியார் மருத்துவமனைக்கு போகிறார்கள். காரணம், அரசு மருத்துவமனை தரமாக இல்லை. ஏன்? ஏன் இல்லை? அரசை நடத்துபவனுக்கு நோக்கம் இல்லை, ஒன்றும் இல்லை. அவன் தரங்கட்டு இருக்கிறான். அதனால் அரசு நடத்துகிற எல்லாம் தரங்கட்டு கிடக்கிறது. இதான் இங்க இருக்கிற நிலைமை. சாலையில் ஒரு கடைக்கு போயிட்டு பொருளை வாங்கிட்டு வீட்டுக்கு நீங்க உயிரோட வருவீங்கிற உறுதி உங்களுக்கு இருக்கா? இல்லை. கல்லூரிக்கு படிக்க இருக்கிற பெண்கள் பாதுகாப்பாக வீடு திரும்புவார்கள் என்ற உறுதி இருக்கா? இல்லை. எது ஒன்று இருக்குது? கணக்கில்லாத வளக்கொள்ளை, கணக்கில்லாத மணல் கொள்ளை. இங்கே சமூகம் எப்படி கட்டமைக்கப்படுகிறது? எப்படி கட்டமைக்கப்படுகிறது? இதையெல்லாம் திருடுகிறவன் திருடன், குற்றவாளி. அரசு கண்டிக்கணும், தண்டிக்கணும். ஆனால் அரசே இதை அனுமதித்து திருடுகிறது. அப்படித்தான் அந்த தண்டகாரண்யத்தில் அப்படித்தான் அந்த பச்சை வேட்டை திட்டத்தை கொண்டு வந்தது. அது அதிகாரமற்ற எளிய மக்கள், பழங்குடி மக்கள் போராடினார்கள். அவர்களை பழி சுமத்தி அளித்தது. இன்று வரை அதே தொடர்கதை நீள்கிறது. அவர் மாவோயிஸ்டுகள், நக்சல்கள் என்று பழி சுமத்தி நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த செயல்களை எல்லாம் ஒரு அரசு செய்யுது. மதுவை அதுவே விற்குது. நாட்டின் பாதுகாப்புக்கு ராணுவத்தில் சென்று எல்லையிலே நின்று எதிரி நாட்டு வீரர்களால் கொல்லப்பட்டு உயிரற்று உடலோடு இங்க வாரான். வீட்டுக்கு வரும்போது எவ்வளவு நிவாரண தொகை, உதவி ஊக்கத்தொகை இந்த அரசுகளால் கொடுக்கப்பட்டிருக்கு? யாராவது நாட்டு பாதுகாப்புக்கு செத்து வந்தவனுக்கு யாராவது ஒண்ணும் கிடையாது. ஆனால் கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் குடித்து செத்தால் 10 லட்சம் வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை, பிள்ளைகளை எல்லாம் அரசே படிக்க வைக்கும். எப்படிப்பட்ட சமூக கட்டமைப்பு? எதை நோக்கி போகிறது நாடு? எதை நோக்கி போகிறது? எவனும் செய்யாது போகணும்னு பேசிட்டு போக முடியாது. நாம் எப்படி இதை மாற்ற நினைக்கிறோமோ அப்படி முதல்ல நாம மாறணும். அப்ப நான் என் வீட்டிலிருந்து தொடங்குறேன். என் வீடு எது? என் நாடு, என் நிலம். அது எங்கிருந்து தொடங்கணும்? என் மொழியிலிருந்து தொடங்கணும். என் மொழி, என் இனத்தில் இருந்துதான் நான் உலகத்தை நேசிக்கணும். அப்படித்தான் நேசிச்சேன். எப்படி நேசிச்சேன்? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நேசித்தேன். அப்படிதான் நேசிச்சேன்.
புதியதொரு உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்று இங்கிருந்தா நேச்சேன், இங்கிருந்தா நேச்சேன். அவனவன் அவனவன் வாழ்விடத்தில் இருந்துதான் உலகத்தை நேசிக்க முடியும். அதை விட்டுவிட்டு இவன் சொல்றது போல முதல்ல முதல்ல நான் இந்தியன், நெக்ஸ்ட் தமிழன் தான் பேசி பாரு. நிறைய பேர்ட்ட பேசுவோம். இவங்க திராவிடங்க நமக்கு எப்படி கிடைச்சிருக்காங்க? நாட்டால் இந்தியன், இனத்தால் திராவிடன், மொழியால் தமிழன். டேய், மொழியால் தமிழ்னா இனத்தாலும் தமிழன் தான்டா நான். அது எப்படி? அங்கதான் நமக்கு கோவம் வருது. ஃபர்ஸ்ட் இந்தியன், நெக்ஸ்ட் தமிழன். முதல்ல அம்மாவுக்கு மகனாரு, அப்புறம் அத்தைக்கு மருமகனாயிரு. இங்க வா. அதை புரியாத அடிப்படை அறிவற்ற ஒரு கூட்டமாக நம்மளை மாற்றி வச்சிருக்கான். அப்ப எங்கிருந்து தொடங்க வேண்டியிருக்கு? எல்லா மொழி வழி தேசிய இனங்களும் மொழி இனம் அங்கிருந்தான் தன்னுடைய கலை, இலக்கியம், பண்பாடு, வரலாறு, வழிபாடு இங்கிருந்தா அரசியலை தொடங்கும். அப்படிதான் எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்கான். எல்லாரும் செய்யும் போது ஏற்றுக்கொண்ட அவன் நாம் செய்யும் போது fascism, separatism, Naxalism, terrorism, anti nationalism எல்லாம் கொண்டு வந்துருவான். அப்படிதான் நீங்க பார்க்கணும். இங்க வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய சமூகம் படைப்பதற்கு பேர்தான் புரட்சி என்று மாவீரன் பகத்சிங் நமக்கு கற்பிக்கிறார். அப்படி வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகமாக இது மாறி நிற்கிறது. இதை தகர்க்க வேண்டும். தீய ஆட்சி முறையை ஒழித்து தூய ஆட்சி முறையை மலரச் செய்ய வேண்டும். இல்லை என்றால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தோன்றுகிற அரிதினும் அரிதான மனித புனிதர்கள் கொல்லப்படுவார்கள். அப்படி கொல்லப்பட்ட மனித புனிதர் தான் சிறைக்குள்ளே வைத்து கொன்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் மீது சுமத்தப்பட்ட எந்த குற்றச்சாட்டையாவது இந்த அதிகாரம் நிரூபித்திருக்கிறதா? இல்லை. அநியாயமாக ஒரு நல்லவரை கொன்றிருக்கிறது என்று யாராவது நாட்டு மக்கள் துடித்திருக்கிறாரா? இல்லை. நம் சபையோர்களாவது வெகுண்டு எழுந்தார்களா? இல்லை. இதிலிருந்து என்ன தெரியுது என்றால், நமக்கென்று பேச குரல் எழுப்ப, நமக்கென்று ஆதரவு கை நீட்ட யாருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட தேசியனத்தின் மக்கள் என்று எம் உயிர் தலைவன் பிரபாகரன் சொன்னதுதான் இங்கே உண்மை என்று நமக்கு தெரியும். இங்கே பேசிய என் தங்கை கூட கோபப்பட்டார். சிறுபான்மை என்பதை நாம் சகித்துக் கொண்டோம். எனக்கு முன்பு இதற்கு எதிராக கிளர்ச்சி செய்தவன் எங்கள் உயிர் அண்ணன் பழனி பாபா அவர்கள். நீங்கள் சாதி மதங்களாக பிளந்து பிரிந்து நின்றீர்கள் என்றால் தனிமைப்படுத்தப்படுவீர்கள், அச்சுறுத்தப்படுவீர்கள். மொழி இனமாக நின்றீர்கள் என்றால் வலிமை பெறுவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்றார்.
நான் தமிழன், இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன். ஓர் இறை ஏக இறைவன் அல்லாவை ஏற்று நபி மொழி அதை வழியாக ஏற்று பயணிக்கிறேன். என் மார்க்கம் இஸ்லாம், ஆனால் என் மொழி தமிழ், என் இனம், நான் தமிழன். நான் கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிறேன். நான் கிறிஸ்தவன், தமிழனாகவில்லை, தமிழன். நான் கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிறேன். இந்த புரிதல் தான் என்னரும் இறை சொந்தங்களுக்கு இருக்கணும்.